அப்படியே செடியெல்லாம் மூடிக்கிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பாருங்கள், தண்ணி இன்னும் 2-3 நாள் விட்டாமல் போயிட்டோம்னா அப்படியே வந்துட்டு செடியெல்லாம் ஒன்றுத்துக்குமே இல்லாதாயிரும். கட்டின இடத்துல எங்கெங்கே பூண்டு இருக்குதோ அந்த பூண்டு எல்லாம் பிடுங்குற வேலைங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. எல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஈரப்பதம் இருக்குங்கிறது. இதே போதுங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் 7-8 நாளைக்கு தண்ணி கட்ட வேண்டியதே இல்லை. கலர் சேஞ்ச் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இந்தாண்ட பார்க்க வேறு கலரில் இருக்குது, அந்தாண்ட பார்க்க வேறு கலரில் இருக்குது அப்படின்ட்டு அது என்ன காரணம் அப்படிங்கிறதையும் நானே கண்டுபிடிச்சிட்டேன். ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back my YouTube channel. இன்னைக்கான வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்மளுடைய வேர்க்கடலை தோட்டத்தில் முக்கால்வாசி எல்லாம் தண்ணி கட்டி முடிச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன் இத்தனை நாள் தண்ணி கட்டுறதுக்கு ஆகுதுன்னா, நம்ம வந்துட்டு எதுவும் வாய்க்காலும் போடக்கூடாது, எதுவுமே வந்துட்டு கட்டுற மாதிரி தண்ணி கட்டி ஒரு இடத்துல நிற்கிற மாதிரி வந்துட்டு பண்ணவும் இல்லை. அதே மாதிரி வந்துட்டு நம்ம பைப் போட்டு தான் வந்துட்டு பாய்க்கிறதுனால வந்துட்டு ரொம்பவுமே லேட் ஆகுது. பைப்புமே ரொம்ப லென்த்தாக இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். பைப்பு லென்த்தாக இருந்துருந்துச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டு பாய்ச்சிருக்கலாம். பைப் இல்லாததுனால அங்கங்கே எப்படியோ சுற்றி காட்டை சுற்றி பைப்புங்க இருக்கிறதுனால தண்ணி ஓசு இருக்கிறதுனால அங்கங்கே செட் பண்ணி விட்ற மாதிரி இருக்குது. இந்தாண்ட முக்கால்வாசி காடு முழுசாக வந்து கட்டி முடிச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்துட்டு நேற்று தண்ணி எடுத்துகிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 2 நாளைக்கு முன்னாடி நான் அந்தாண்ட ஓரம் தான் பாய்ச்சிட்டு இருந்தேன். இந்தாண்ட ஓரம் பூராவுமே வந்துட்டு பாய்ச்சி முடிச்சிருக்காங்க எங்கள் அப்பா 2 நாளில். அதே மாதிரி அந்த தலை வரைக்குமே அந்த தண்ணி போயிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தாண்ட ஓரம் எடுத்துட்ட தண்ணி எல்லாம் வந்துட்டு இந்த காட்டுக்கு போய் அந்த காட்டு அந்த கொட்டை காட்டுக்கே வந்துட்டு போயிருச்சு கொஞ்சம். இந்தாண்ட சைடு தான் இன்றைக்கி வந்துட்டு பாய்ச்சிட்டு இருக்கேன். இந்தாண்ட சைடுமே வந்துட்டு அந்தாண்ட கொஞ்சம் பாய்ச்சிருக்காங்க. இந்தாண்ட வந்து கொஞ்சம் ஓசு பத்தாதனால இந்தாண்ட சைடு வந்துட்டு கொஞ்சம் பாயாது இருந்துச்சு. சரி, நம்ம பாயாத இடத்துக்கெல்லாம் வந்துட்டு இன்றைக்கி தண்ணி கட்டி விட்டுறலாம் அப்படின்னு தான் வந்துட்டு இந்தாண்ட சைடு வந்து தண்ணி எடுத்து விட்டுருக்கேன். இந்தாண்ட சைடு பாருங்கள், ரொம்பவுமே வீக்காக இருக்குது செடியெல்லாம். இதே வந்துட்டு நீங்கள் நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி தான் வந்துட்டு அந்தாண்டையும் இருந்துச்சு பாருங்கள். அது கொஞ்சம் தண்ணி கட்டினாயிட்டு நேற்று தண்ணி கட்டியிருக்காங்க அந்தாண்ட சைடு. இந்தாண்ட சைடு தான் பைப் போட்டுட்ருக்குறாங்க. அந்தாண்ட சைடெல்லாம் பாஞ்சி போயிருச்சாட்டம் இருக்குது. இந்தாண்ட சைடு கொஞ்சம் மேடாக இருக்கிறதுனால பாயாமல் அப்படியே நின்றுருச்சு. அந்தாண்ட சைடு பாஞ்ச சைடெல்லாம் பாருங்கள் பச்சையாக இருக்குது. இந்தாண்ட சைடெல்லாம் பாருங்கள் அப்படியே செடியெல்லாம் மூடிக்கிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பாருங்கள், தண்ணி இன்னும் 2-3 நாள் விட்டாமல் போயிட்டோம்னா அப்படியே வந்துட்டு செடியெல்லாம் ஒன்றுத்துக்குமே இல்லாதாயிரும். இப்போ தான் கரெக்டாக தண்ணி எடுக்கிற சமயம். தண்ணி கரெக்டாக கட்டினா தான் வந்துட்டு அம்பு இறங்கும்னு சொல்லுவாங்க. இதே ஒரு 10 நாளாக தான் தண்ணி எடுத்து விட்டுட்டு இருக்கிறோம். ஒரு 7-8 நாளாக தண்ணி எடுத்து விட்டு அங்கங்கே கட்டிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளது வந்துட்டு 2.5 மாதிரி அப்படிங்கிறதுனால வந்துட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்து விட்டு முழுசாக கட்டுறதுக்கு வந்துட்டு லேட் ஆகுது. அதே மாதிரி இதெல்லாம் குட்டை காடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கங்கே வந்துட்டு ஒரே இடத்துக்கு தான் தண்ணி போகும். அதே மாதிரி மேட்டு இடத்துக்கெல்லாம் சீக்கிரமாக பாயாது, பள்ளமாக இருக்கிற இடத்துக்கெல்லாம் போய் தண்ணி நின்றுக்கும். அதே மாதிரி இது எந்த ஒரு வரப்புமே கட்டியே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தண்ணி கட்டுற மாதிரி வந்துட்டு விடவே இல்லை. சொட்டு நீரில் தான் வந்துட்டு விட்றோம் அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி கொத்து போட்டு அதுக்கப்புறம் இழுத்துடலாம் அப்படின்னு இருந்தாங்க. சரியாக வந்துட்டு இழுத்துடவே இல்லை. இதுக்கப்புறமேட்டு இன்னொரு கொத்து போடும்போது அந்த இதெல்லாம் போட்டு நல்லா உரம் போட்டு நல்லா இன்னொரு வாட்டி வந்து கொத்தி விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்குன்னே தனியாக பவுட்ரு இருக்குன்னு சொன்னாங்க. அந்த ஒரு 4-5 மூட்டை எடுத்துகிட்டு வந்து போட்டு நல்லா ஒட்டுக்கா அப்படியே வந்துட்டு தெரிச்சு விட்டு அப்படியே வந்துட்டு கட்டிடலாம் அப்படின்னு தான் வந்துட்டு இருக்காங்க. இந்தாண்ட சைடெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் கொத்தி விட்டுட்டு போனாங்க. மறுபடியும் எப்படி பூண்டு முளைச்சிருக்கு அப்படின்ட்டு. இதே இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்தாண்ட சைடெல்லாம் கொஞ்சம் தண்ணி பாஞ்சிருச்சுன்னா இந்த ஓரம் இருக்கிற செடி எல்லாம் அப்படியே பிடுங்கி போட்டுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த தண்ணி இருக்கிற ஈரப்பதத்துலேயே. அதுதான் இன்றைக்கி என்னோடய வேலை பொழுதுனிக்கும். இத்தனை நாள் வந்துட்டு காட்டில் அங்கே மேல் காட்டில் வந்து அவரை போட்டிருந்தோம் அப்படிங்கிறதுனால அவரை ஒரு ஒருத்தருக்கே வந்துட்டு போயிட்டேன். நான் வந்துட்டு ஆட்களையே வைக்காமல் நான் ஒருத்தனே தான் உருவி போட்டுட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்டு கொஞ்சம் ஒரு நாள் வந்திருந்தான், அவனும் கொஞ்சம் நேரம் வந்து வேலை பார்த்துட்டு போனான். நம்ம வந்துட்டு அந்தாண்ட சைடு கொஞ்சம் வந்துட்டு உருவியாச்சு, மொதல் உருவு வந்துட்டு உருவியாச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது காட்டில், அதையும் வந்துட்டு உருவி போட்டோன்னா வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்குமே தனியாக ஆட்களை வச்சோன்னாவுமே வந்துட்டு அவ்வளோவா வந்துட்டு அதுலேயும் இது இல்லை. ஏன்னா மேட்டுக்காடு அப்படிங்கிறதுனால அதில் தண்ணி அவ்வளோவா வந்துட்டு வராதனால செடியே பார்த்துருப்பீங்க ஒரு 2-3 வீடியோவுக்கு முன்னாடி ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் மழை வந்து கொஞ்சம் சரியானுச்சு. அதுக்குமே வந்துட்டு நம்ம தண்ணிக்கு சரியாக கட்டாமல் அப்படியே வந்துட்டு இதாகி போயிருச்சு. அதனால வந்துட்டு சரியாக காயுமே அதிகமாக வைக்கலை, பூவும் காயும் அதிகமாக வைக்கலை. இருக்கிற காயை பிடுங்கி ஏதோ அவர் அசலாவது பண்ணிடலாம் அப்படிங்கிறதுனால நான் ஒருத்தனே வந்து பிடுங்கிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் அந்த காட்டில் வேலை இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு 10 நாள் 15 நாள் கழித்து போனால் தான் எல்லா காயும் இன்னும் இருக்கிற காயெல்லாம் காஞ்சிருக்கு. அதுக்கப்புறமேட்டு தான் வந்துட்டு அந்த காட்டுக்கு போய் ஒருத்தனே உருவி போட்டுறதா இருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த காட்டில் தண்ணி கட்டின இடத்துல எங்கெங்கே பூண்டு இருக்குதோ அந்த பூண்டு எல்லாம் பிடுங்குற வேலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அங்கங்கே தான் இருக்குது, ஒவ்வொரு இடத்துல இல்லை. இந்தாண்ட சைடெல்லாம் எங்கேயோ ஒன்று தான் இருக்குது, அந்தாண்ட சைடு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி எல்லாம் பூரா பிடுங்கி போய் எடுத்துகிட்டு போய் ஓரம் போடுறது தான் எனக்கு வேலையே. அதே மாதிரி இந்தாண்ட சைடு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முன்னையே தண்ணி எடுத்து விட்டேன். எவ்வளோ நேரம் பாயுது இந்த கொஞ்சம் இடத்துக்கே அப்படின்ட்டு பாருங்கள். ஏன்னா அவ்வளோ தண்ணி இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பாய்க்கவும் தான் கொஞ்சம் செடியெல்லாம் தெம்பாக இருக்கும். இந்தாண்ட சைடு பாய்ச்சி முடிச்சிட்டோம்னா இன்னும் அந்தாண்ட சைடு கொஞ்சம் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வயலே அவ்வளோதான் இருக்குது. இந்த வயலை முடிச்சிட்டோம்னா அந்தாண்ட வயலுக்கு போயிடலாம். அதே மாதிரி அங்கே சின்னதாக ஒரு சொட்டை விட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சொட்டை தான் எப்படி கட்டுறதுன்னு தெரியல. அந்த சொட்டையை கட்டி முடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும், இந்த காடே முழுசாக கட்டி முடித்த மாதிரி. இந்த சைடெல்லாம் பூரா நேற்று கட்டியிருப்பாங்களாட்டம் இருக்குது, நல்லா ஈரமாக இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஈரம் விடக்கூடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொஞ்ச நேரம் ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் விட்டுட்டு தான் வந்துட்டு எடுத்து போட்டுட்ருக்குறாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்தாண்ட தான் இந்த ஒரு சொட்டை தான் வந்து அப்படியே விட்டுட்டாங்க. இந்த ஒரு சொட்டை மட்டும் பாருங்கள், கொஞ்சம் மேடாக இருக்குது. அதனால தான் இந்தாண்ட கொஞ்சம் சொட்டைக்கு தண்ணியே போகலை. இந்த கொஞ்சம் சொட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ், அதிகமாகவும் இல்லை. இந்தாண்ட பாருங்கள், சுற்றியுமே தண்ணி எடுத்துகிட்ருக்குறாங்க. இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் நேற்று பைப் போட்டு தண்ணி எடுத்துகிட்ருக்குறாங்க. இதெல்லாம் அதுக்கு போய் ஜாயின் பண்ணணும் இதுக்கப்புறம் தான். இந்தாண்டு இருந்து இந்த நேருக்கே போகலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இங்கே கொஞ்சம் திட்டாக இருக்கிறதுனால இந்த மேட்டுக்கே போகலை. நேராக பாருங்க இருக்குது, இந்த மேட்டுக்கே போகலை, சுற்றியும் தான் வந்துட்டு போயிருக்கு. இந்த தண்ணி அந்த காட்டுக்கு போகிற வரைக்குமே நல்லா பாஞ்சிருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 மணி நேரம் 3 மணி நேரம் எடுத்துகிட்ருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
பாருங்கள், இந்தாண்ட கொஞ்சம் இந்த ஒரு சொட்டை கம்மியான சொட்டை, இதுக்குமே கொஞ்சம் பாயலை. இதுக்கு இருந்தாலும் இது கீழே கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும்னு வச்சுக்கோங்க. இந்த சொட்டை கூட விட தேவையில்லை. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் சொட்டை சொட்டையாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சொட்டை இருக்குது. இதுக்கெல்லாம் அப்படியே இப்பயே வந்து இந்த பைப் இருக்கிறப்பயே கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டுட்டோம்னா நம்மளுக்கும் பரவாயில்லை. அங்கேயும் பிடுங்குற மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ தான் தண்ணி கட்டி விட்டுட்டு வந்தேன். தண்ணி கொஞ்சம் ஃபோர்ஸாக வர்றதுனால, ஃபோர்ஸாக வந்தாலும் நிற்கும், இருந்தாலும் விட்டு விட்டு வர்றதுனால கிணத்துலேயும் கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் இருக்குது. விட்டு விட்டு வர்றதுனால பாருங்கள் அங்கேயே தண்ணி போகுது. அதையும் நல்லா வந்து கட்டி விடணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான வேலை. இங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஈரப்பதம் இருக்குங்கிறது. இதே போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் 7-8 நாளைக்கு தண்ணி கட்ட வேண்டியதே இல்லை. நம்ம நிறையா தண்ணி எடுத்துட்டுட்டோம்னா நல்லா வந்து தண்ணியும் வந்து நல்லா குடிச்சிக்கும். அதே மாதிரி ஈரப்பதமுமே இருக்கும். இன்னொரு டைம் வந்துட்டு தண்ணி கட்டி அதுக்கப்புறம் கொத்தி விட்டோம்னா நம்மளுக்கு வந்துட்டு சேஃப்டியாக இருக்கும் காடு. அந்தாண்ட சைடு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க கொஞ்சம் மோசமாக இருக்குது. அதுவும் தண்ணி கட்டாத பக்கம்தான். இந்தாண்ட சைடெல்லாம் கொஞ்சம் தேறிக்கிச்சு. இந்தாண்ட சைடு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவுமே இதாக இருக்குது. செடியெல்லாம் கொஞ்சம் சிறு சிறுசாக இருக்குது. இதே மாதிரி கலர் சேஞ்ச் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இந்தாண்ட பார்க்க வேறு கலரில் இருக்குது, அந்தாண்ட பார்க்க வேறு கலரில் இருக்குது அப்படின்ட்டு. அது என்ன காரணம் அப்படிங்கிறதையும் நானே கண்டுபிடிச்சிட்டேன். என்ன காரணம்னா அந்தாண்ட சைடு தான் ஃப்ரெண்ட்ஸ் எருவு கொட்டினாங்க போன வாட்டி. ஒரு 7-8 லோடு கொட்டினாங்கன்னு நினைக்கிறேன். 7-8 லோடு அதுக்கே பத்தலை. இந்தாண்ட சைடெல்லாம் வந்துட்டு இந்தாண்ட சைடு கொஞ்சம் கொட்டை கிடையாது. அந்தாண்ட சைடெல்லாம் கொட்டின பக்கம் கொஞ்சம் செடிங்க நல்லா கலராக இருக்குது. இந்தாண்ட கொட்டாத சைடெல்லாம் வந்துட்டு செடிங்க கொஞ்சம் இதாக தான் இருக்குது. பார்த்தாவே நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். நான் ரொம்ப நாளாக எனக்கு அதுவே ஒரு யோசனையாக இருந்துச்சு, தண்ணி கட்டாதனாலேயே இந்தாண்ட சைடு மேடாக இருக்கிறதுனால இந்தாண்ட சைடு பள்ளமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு இதுலேயே இருந்தேன். அப்புறமேட்டு பார்த்தா தான் தெரியுது. அதுக்கப்புறம் நானே யோசித்து பார்த்தேன், யாரும் எனக்கு சொல்லவும் இல்லை. நானே யோசித்து பார்க்கும்போது தான் இந்தாண்ட சைடு வந்து எரு கொட்டலை, அந்தாண்ட சைடு வந்துட்டு எரு கொட்டியிருந்தாங்க அப்படிங்கிற ஒரு ஞாபகமே வந்துச்சு. அன்றைக்கி நான் சொல்லியிருப்பேன் இந்தாண்ட காடு பூரா எரு கொட்டுறாங்க அப்படிங்கிறது இந்தாண்ட சைடெல்லாம் கொட்டலையாட்டம் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் காலேஜுக்கு போயிட்டதுனால வந்து பார்க்கல. நம்ம பண்ணையிலேயே 8 லோடு இருந்ததுனால அப்படியே வந்து 8 லோடு அந்தாண்டியே கொட்டி அந்தாண்டியே பரப்பி விட்ருக்குறாங்க. இந்த வாட்டியுமே கோழியெல்லாம் விட்டுருக்குறாங்க. விட்டு இன்னையோட வந்து 25 நாள் பக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்தாண்ட சைடெல்லாம் இதுக்கப்புறம் கொட்டி இந்தாண்ட சைடெல்லாம் வந்துட்டு இது பண்ணிடுவாங்கன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பக்கம் கொட்டி ஒரு பக்கம் நல்லா வெள்ளாம வரும், இன்னொரு பக்கம் கொட்டி வராமல் போகும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இதையும் வாங்கி கொட்டுறேன்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கேயும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க நான் அப்போ நேற்று கேட்டப்ப. அதுக்கப்புறம் இந்தாண்ட சைடு அப்படியே கொட்டாமையே போயிடுச்சு. அப்புறம் மாதம் கடைசியாகி போயிடுச்சு. போடலனாலும் கொட்டை பட்டம் போயிடும் அப்படின்னு சொன்னதுனால சீக்கிரமாக போட்டாங்க ஓட்டி. அவ்வளோதான் நண்பர்களே. நம்ம காட்டில் வந்து எப்படி வந்து தண்ணி கட்டிகிட்டு இருக்கோம், அதே மாதிரி என்னென்ன வேலைகளெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இதுக்கப்புறம் இந்த பைப்பை வந்து மாற்றி போட்டுட்டு இதுக்கப்புறம் பின்னாடியே கொஞ்சம் பாய்க்காமல் இருக்குது பாருங்கள். அதுவும் கொஞ்சம் மேடாக இருக்கிறனால பின்னாடி போகாமல் முன்னாடி தான் போயிட்டுருக்கு தண்ணி. இதெல்லாம் பார்த்து நல்லா சரியாக கட்டிட்டு இதுக்கப்புறமேல பூண்டு பிடுங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு வேலை. அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கான வீடியோவும் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. இன்றைக்கான வீடியோவில் இந்த வேலைகள் தான் வந்துட்டு பார்க்க போகிறேன். இந்த வேலைகள் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு 4-5 மணி போல் வீட்டுக்கு போயிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் நம்ம வேலை. இன்றைக்கான டியூட்டியாக இதுதான். காலேஜ் லீவ் விட்டுட்டாங்கன்னா அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கான வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து அடிக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் நிதிஷ்.